வீடியோ எடுக்கிறதுக்கு உனக்கு இப்போ எப்படி சொல்லி கொடுத்த சொல்லு, கையை வச்சு சொல்லு.
நான் பாலை எடுத்துட்டு புளிச்சு புளிச்சு வச்சுக்கிடுவேன். ஒண்ணுதான் கிடக்கு, அப்புறம் அம்மாச்சி கேட்கணும்ல.
மாவு பக்கத்தில் வச்சிருக்கேன். மேடமோட கிரைண்டர்லேயே எல்லாமே முடிஞ்சிரும் போல.
தெரியும்.
என்ன கேட்ட?
எனக்கு என்ன பயமா?
மாமா வந்தா பயம் இல்லையா? வந்ததுக்கப்புறம் ஓடி ஒளியிற அப்ப.
விளாடுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. தேஜு வந்து வீடியோவில் என்னோட அம்மா அப்பாவை மரியாதை இல்லாமல் பேசுகிறதோ இல்லை ஃபன்னாக பேசுகிறதோ அதை வந்து சில பேர் ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசுகிறா, இப்போ இருந்தே சொல்லி கொடுங்க, பெரிய ஆள் ஆயிருச்சு அப்படின்னா அதை மாற்ற முடியாது, அதே மாதிரியே பேசிட போறான்னு சொல்கிறீங்க. உண்மையாகவே அப்படி இல்லை. தேஜு வந்து வீட்டில் அம்மா அம்மாச்சி அப்பாவை மட்டும்தான் பேசுவா. வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்க அப்படின்னா வாங்க உட்காருங்கன்னு கூட சொல்லியிருக்கா. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவள் சரியாக பேசுகிறவ தான். எங்கேயுமே ரிலேட்டிவ் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாலும் அம்மாச்சி தாத்தாவை மட்டும்தான் அந்த மாதிரி பேசணும், அங்கே இருக்கிறவங்கள பேசக்கூடாதுன்னு சொல்லுவேன். அவள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவா. தெரியாத இடத்துல போங்கன்னு சொல்ல தெரியல, நீ போவான்னு பேசுறா. ஆனால் எல்லாரையுமே போடின்னு சொல்றதில்ல, கண்டிப்பாக மாறிடுவா. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு சில பேர் அதை வெறுக்கிறீங்களோ, ஆனால் சில பேர் அதை என்ஜாய் பண்ணவும் செய்கிறீங்க. வீட்லேயுமே அப்படிதான். அவள் அப்படி பேசுறத இங்கேயுமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால இப்போதைக்கு அவளுக்கு தாத்தா பாட்டிக்கிட்ட அப்படி பேசுறது தப்புன்னு தெரியல, அவ்வளோதான். நாங்கள் மாற்றிக்கிறோம், கண்டிப்பாக மாற்றிடுவேன். இன்னைக்கான வீடியோவில் கொஞ்சம் ஃபன் இருக்குது, ஆனால் நிறைய தேஜு தமிழ் பேசியிருக்கா, நிறைய விஷயம் நல்லாயிருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ எடுக்கிறது 8 மணி. நல்ல வெயிலாக இருக்கவும் கதவுக்கிட்ட கூட நிற்கவே முடியல. எப்போதும் போல் சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு நாள் ரசம் வச்சு வாழைக்காய் பொரியல் செஞ்சுருந்தேன் இல்லைங்க, அதில் பாதி இன்னும் இருக்குது. அதனால் வாழைக்காய் பொரியலும் ரசமும் இன்னைக்கு அம்மா காலையிலே செய்ய சொல்லியிருக்காங்க. நைட்டு வேறு ஏதாவது குழம்பு செய்யணும். இது வந்து அம்மாவுக்கு குளிக்கிறதுக்காக தண்ணி காய வச்சுருக்கேன். சாப்பாடு வடிச்சாச்சு. இப்போ வந்து வாழைக்காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் அம்மாச்சி வீட்டுக்கு வரும்போது கேட்டாங்க என்ன சமைக்கிறீங்கன்னு. ரசமும் வாழைக்காய் பொரியலும் வைக்கணும்னு சொல்லும்போது தான் நான் அரிசி அலசிட்டு இருந்தேங்களா. அப்போ தான் சொன்னாங்க அரிசி அலசுற தண்ணி அப்படியே வை, வாழைக்காவை தோல் சீவிட்டு அரிசி அலசுற தண்ணியில் கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நம்ம வேக வைக்கிறதுக்குள்ளே கருக்காதுங்களாம். அதனால் அரிசி அலசுற தண்ணியில் தான் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் கட் பண்ணிவிட்டு வெளியே அடுப்பில் வேக வைக்கணும். அம்மா நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே அம்மா கிட்டேருந்து தேஜுக்கு ஒரு 2-3 சாக்லேட்டாவது வாங்கிடணும். ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு, கேளுங்க.
நான் பாலை எடுத்து புளிச்சு புளிச்சு வச்சுக்கிடுவேன். ஒண்ணுதான் கிடக்கு. அப்புறம் அம்மாச்சி கேட்கணும்ல. நான் நைட் வேலைக்கு போறதுக்கு நீ வீட்டுல இருக்கவளுக்கு என்னடி?
குடுடா.
இருடி இருடி,
குடு. இன்னொன்னு.
பிடிச்ச பிச்சை நம்ம பிச்சு பிடி இருந்துச்சு அடி.
வாழைக்காய் வேக வச்சு இறக்குனதுக்கப்புறம் இப்போ ரசம் வெளியே அடுப்பில் தான் செய்ய போகிறேன். உண்மையாகவே அடுப்பில் செய்கிறதுக்கும் கேஸில் செய்கிறதுக்கும் நிறைய டேஸ்ட்டு வித்தியாசம் இருக்கும். யாரெல்லாம் இதை கண்டுபிடிச்சிருக்கீங்க, ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு உனக்கு இப்போ எப்படி சொல்லி கொடுத்த சொல்லு, கையை வச்சு சொல்லு.
இந்த வச்சு இப்படி வச்சு
ம் ஆ எங்கே எங்கே காமிக்க சொன்னேன்?
இங்க இங்க இங்க.
ம் ம் சரி. எங்கே கொடுத்தாங்க பொங்கல்?
அந்த டிரைவர் அங்கே அது என்னது பல்லவட்டி கிட்ட பக்கத்தில் கோயிலில் பிள்ளையார் கோயிலில் கொடுத்தாங்களாம். அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு சரி இந்த உனக்கும் மகளுக்கும் கொண்டுக்கிட்டு வந்து இந்தா.
இது என்னது?
போதும்.
சூப்பராக இருக்கும் தெரியுமா இந்த பொங்கச்சோறு.
நெய் அதிகமாக சேர்த்தா எல்லாமே நல்லாவே இருக்கும்.
கோயிலில் இருந்தாலும் கோயிலில் வச்சு கொடுக்குறது, கோயிலில் வச்சு கொடுக்குறது.
குயின்ட்ட மாதிரில நமக்கு நல்லா இருக்கா உளுந்த வடை?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
காரம்.
உனக்கு? நான் சாப்பிட்ருவேன் மொத்தத்தையும்.
சாப்பிடு.
பொரியல் ரெடிங்க. இதுக்கு முன்னாடி செஞ்ச பொரியலுக்கும் இன்றைக்கி நான் செஞ்சுருக்க பொரியலுக்கும் உண்மையாகவே டிஃப்ரெண்ட் இருக்குது. இன்னொன்று, வேக வைக்கும்போது மஞ்சள் பொடி சேர்க்கலை, தாளிக்கும் போது தான் மஞ்சள் பொடி சேர்த்தேன். டைம் இப்போ 2:30 இருக்குங்க. வீட்டில் சத்து மாவு பாக்கெட் இருக்குது. அம்மா கொஞ்சம் புட்டு அவிக்க சொல்லியிருந்தாங்க, அதுதான் இப்போ செய்ய போகிறேன். தேஜு வந்து சத்து மாவை வந்து களி மாதிரி எங்கள் ஊரில் கிண்டுவாங்க, அப்படி சாப்பிட்ருக்கா. அப்புறம் தோசை மாதிரி தட்டி, அடை மாதிரி தட்டி அதை வேக வச்சு தோசை மாதிரி சாப்பிடுவோம், அப்படி சாப்பிட்ருக்கா. அரிசி மாவில் புட்டு, அப்புறம் சத்து மாவு புட்டு, இந்த மாதிரி புட்டு எதுவுமே அதை அவள் சாப்பிட்டதே இல்லை. நான் ஒடிசாவில் இருக்கும்போதுமே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுவும் அவள் பிறந்த புதுசில் நினைக்கிறேன், இல்லை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது போட்டிருப்பேன், எனக்கே ஞாபகம் இல்லை. அதனால் அவள் புட்டுனே ஒன்று இப்போ வரைக்கும் பார்த்துருக்க மாட்டா. இதுதான் அவளோட ஃபஸ்ட் டைம். அந்த எக்ஸ்பெக்டேஷன் வேறு நிறைய இருக்குது. சாப்பிட்டா எப்படி ஃபீல் பண்ணுவா, அவளுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறது. அதனால் இப்போ வந்து சத்து மாவு புட்டு செய்ய போகிறேன். செஞ்சு முடிச்சுட்டு அவகிட்ட சாப்பிட கொடுக்கும்போது அவளோட ரியாக்ட் என்னன்னு பார்க்கலாம். சரி வாங்க செய்யலாமா? தேஜுமா இங்கே பாரு சத்து மாவு.
சத்து மாவு எனக்குலாம் தெரியும்.
தெரியுமா?
ஆ, சத்து மாவு.
இதில் சரி, இதில் எப்போதுமே உனக்கு தோசை செஞ்சு கொடுப்பேன், இல்லாட்டி களி தானே சாப்பிடுவோம், களி மாதிரி கிண்டி.
ஆ ஆ ஆ.
இன்னைக்கு புட்டு செய்யலாமா? தேங்காய் பூவெல்லாம் போட்டு
பொட்டா
புட்டு
எனக்கு
நான் செஞ்சு தரேன், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
தோ அ அ அ.
ம் சரி, கொஞ்சமாக கொட்டிக்கிடுச்சு, அதனால் என்ன? ஆ சரியா, செய்யலாமா?
ம் செய்யலாம். எனக்கு என்ன?
இன்றைக்கி இந்த ஒரு பாக்கெட் ஃபுல்லாக செய்கிறதில்ல. இதுக்கு முன்னாடி ஒரு நாள் அடை மாதிரி தட்டி செஞ்சு கொடுத்தேன், பாப்பா சாப்பிட்டா. இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ஆனால் மொத்தமாகவே அம்மா செய்ய சொல்லிட்டாங்க. அதனால் மாவு ஃபுல்லாக எடுத்தாச்சு. உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சத்தமாக பேச முடியாது. தேஜ் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்களேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வரைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. மாவு பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி தான் உதிரி உதிரியாக பிசையணுமா. அம்மா ஃபுல் நைட் பார்த்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களும் எழுப்பி ஒரு டைம் கேட்டுட்டேன், இது சரியாக வருமானு. ஒரு டவுட்டு தான், ரொம்ப நாள் ஆச்சு புட்டு செஞ்சு. மேடம் பாருங்க, சத்து மாவை ரொம்ப விரும்புறதுல இந்த ஆளும் ஒரு ஆள். மாவு பிசைஞ்சாச்சு. ஏலக்காய் தூளே சேர்க்கல, இருங்க கொண்டு வரேன். வீட்டில் 2 ஏலக்காய் தான் இருந்தது. அதை ரொம்ப நேரம் நச்சுட்டு கையில் பிச்சு தான் வச்சுருந்தேன். போட்ட நிமிஷமே மேடம் கலந்துட்டாங்க, அதனால் சரியாக தெரியல. இப்போ இட்லி சட்டியில் தண்ணி காய வச்சுருக்கேன். தண்ணி காஞ்சிக்கிட்டே இருக்குது. மாவு பக்கத்தில் வச்சுருக்கேன். மேடமோட கிரைண்டர்லேயே எல்லாமே முடிஞ்சிரும் போல். இப்போ இட்லி அடுக்கில் நம்ம மாவெல்லாம் போட்டு வைக்கலாம். தண்ணி காஞ்சிக்கிட்டே இருக்கு. இங்கே காமி. மாவு சேர்த்துக்கலாம்.
மாவா.
இப்போ புட்டெல்லாம் சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா காஞ்சிருச்சு போல, சத்தம் நல்லா கேட்குது. சரி, இப்போ மூடி வச்சு மூடிடலாம்.
வேகட்டும். சத்து மாவு இட்லி தட்டில் வச்சு ஒரு 20-25 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். அதுக்குள்ளேயே எங்கள் வீட்டில் நான் 2.5 செம்புக்கு மேலே தண்ணி விட்டுருந்தேங்க. அது வந்து அடி பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இடையில ஒரு டைம் ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிருந்தோம். அதனால் கொஞ்சம் சேஃபாக வேக வைங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு அடுக்கு வச்சிடலாம். கேஸில் ரொம்ப நேரம் வேகுது, அடி பிடிக்குதுங்கிறனால அம்மாவும் எந்திரிச்சிட்டாங்க. வெளியே வச்சுக்கலான்னு சொல்லவும் இப்போ வெளியே வேக வச்சிட்ருக்கோம்.
நில்லுக்கிட்ட வாங்க அப்படி என்ன?
வாட்டர் can எடுத்து தரவா? தெரியும்.
என்ன கேட்ட?
எனக்கு என்ன பயமா?
மாமா வந்தால் பயம் இல்லையா? வந்ததுக்கப்புறம் ஓடி ஒளியிறப்ப
விளாடுது.
அந்த இன்னொரு காய் இந்த கோம்போட இருக்குல்ல, அதை எடுத்து வந்து வா. இந்த ஒரு
கிராமத்தில் தான் பிறந்தேன் பேர். இன்னும் அருவாள் எனக்கு தேங்காய் உரிக்க தெரியாது. நான் இப்படி அடிச்சிட்டு இருந்தேங்களா, அதை பார்த்து அம்மா சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா தான் வந்து தேங்காய் உரிச்சாங்க. நான் சும்மா 2-3 நாளில் தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். மாவெல்லாம் வேக வச்சு தேங்காய் பருப்பு சர்க்கரை போட்டு கலக்கிறதுக்கு 4 மணி ஆயிடுச்சுங்க. அம்மா சமையலே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வேக வச்சு எடுத்தாச்சு. தேங்காவுமே திருகிட்டேன். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து சாப்பிடலாம். கலந்ததுக்கப்புறம் தேஜோட ரியாக்ஷன் பார்ப்போம். நான் தரேன். சர்க்கரை தேங்காய் எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
எனக்கு கொஞ்சம் கூட.
கொஞ்சமா
வரமா
முதல்ல சாப்பிட்டு சொல்லு,
கொஞ்சமா சூப்பிட்டா பேச விடாம சாப்பிடு சாப்பிடு மதம்.
எப்படி இருக்கு?
வேலை அவளா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ம்.
சரி போய் ஒரு கிண்ணம் எடுத்துட்டு வரியா? ஒரு கிண்ணம் எடுத்துட்டு வரியா? சாப்பிட்றியா?
சமைச்சிருக்காங்க.
சாப்பிடு. புட்டு செஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங் சமையல் ஆரம்பிச்சாச்சு. ஒலை வச்சிட்டோம். அரிசி ஊறிக்கிட்டு இருக்கு. வெண்டைக்காய் குழம்பு அம்மா டேஸ்ட் பார்க்குறாங்க. இனிப்பு எல்லாமே சரியா இருக்குல்ல?
வேலை அவளா சொல்லு.
சூப்பராக இருக்கும்.
ரெண்டாவது அடுக்கு வேக வைக்கும்போது அம்மா எந்திரிச்சிட்டாங்க. புட்டு வந்து வெந்துருச்சுங்கிற பதத்தை அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் இறக்குனேன். அதனால அதெல்லாம் தெரியல. மற்றதெல்லாம் சீனி தேங்காய் இதெல்லாம் நான் மிக்ஸ் பண்ணது. சூப்பராக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you, bye.
Bye.